வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது நம்முடைய அண்டை மாநிலமான Andhra வில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரளயம் நாம் அனைவரும் அறிந்திருந்தார். Thiripathi Devasthanam மூலமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற பிரசாதமான அந்த லட்டில் அதில் கலக்கப்படுகின்ற நெய்யில் மாட்டின் கொழுப்பும் மீனின் எண்ணெயும் இருக்கிறது என்கின்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டினை கிளப்பி இருக்கின்றார் தற்போதைய Andhra முதலமைச்சர் திரு Chandrababunaidu அவர்கள். கடந்த ஜூலை மாதம் குஜராத்தில் இருக்கின்ற ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்ட சாம்பிளுடைய முடிவுகள் தற்போது செப்டம்பர் மாதம் தான் வந்திருக்கின்றன. இதையும் ஏன் இந்த இரண்டு மாத காலதாமதம் என்று அங்கிருக்கின்ற Andhra பத்திரிகைகள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். Chandrababunaidu என்ன கூறுகிறார் என்றால், கடந்த ஆட்சியில் Jaganmohanreddy அவர்களுடைய ஆட்சியில் தான் இவ்வாறான அசிங்கங்கள் நிறைவேறி இருக்கின்றன என்று கூறியிருக்கிறார். அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்ற திரு Jaganmohanreddy, இல்லை, சாம்பிள் எடுக்கப்பட்டது திரு Chandrababunaidu அவர்களுடைய ஆட்சி காலத்தில், எனவே இதற்கு அவர்கள் தான் பதில் கூற வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் Andhra அரசியலில் இன்னொரு பேச்சு ஓடுது. ஹெரிட்டேஜ் ஃபுட் என்கின்ற ஒரு நிறுவனம் தற்போதைய முதலமைச்சர் திரு Chandrababunaidu அவர்களுடைய மனைவிக்கு சொந்தமானது. ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு கோடிகள் மதிப்புள்ள அந்த நிறுவனம் பால் வியாபாரத்தில் இருக்கிறது, பால் பொருட்கள் வியாபாரத்தில் இருக்கிறது. அவர்களுடைய கம்பெனிக்கு இந்த நெய் கான்ட்ராக்ட் போகணுங்கிறதுக்காகத்தான் Chandrababunaidu இப்படி ஒரு ஆயுதத்தை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சில பேச்சும் ஓடுது. இதெல்லாம் இவ்வாறு இருக்க தமிழகத்தில் Twitter ல ஒரு பதில் திரைப்பட நடிகை திருமதி கஸ்தூரி அவர்கள் வெளியிட்டிருந்தார். ஒரு நபர் அவருடைய பதிவில் கூறியிருந்தார், Thiripathi லட்டை எப்படி நம்பி வாங்கி சாப்பிட்றது, இதில் இதெல்லாம் கலந்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அதுக்கு இந்த அம்மா அவங்களுக்கு பின்னூட்டமான ஒரு பதில் சொல்றாங்க. ஓ, கூட்டத்தில் போகும்போது இவருடைய அம்மா மேலேயோ மனைவி மேலேயோ யாராவது இடிச்சிட்டாங்கன்னா அவங்க கூட அனுப்பிச்சு வச்சுடுவார் போல இருக்கு. இதுக்கு அதுக்கு எல்லாம் பதிலா? பெண்ணியத்திற்காக போராடுகிறோம் என்று கூறுகின்ற திரைப்பட நடிகை திருமதி கஸ்தூரி அவர்களுடைய வார்த்தை கடுமையான கண்டனங்களுக்குரியது அல்லவா? கஸ்தூரி அவர்கள் திரைத்துறையில் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் கொடுமைகளுக்கு எதிராக போராடுகிறேன் என்று கூறுகிறார், பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு எதிராக போராடுகிறோம் என்று கூறுகிறார். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு வீட்டு பெண்களை இவ்வாறு பேசுவதும் இழுத்தும் பழித்தும் பேசுவது எவ்வளவு கடுமையான செயல். இதற்காக ஏன் அவர் மீது ஒரு வழக்கு தொடுக்கக்கூடாது? இது பண்பாட்டின் தேசம். பண்பாடான வார்த்தைகளும் பிறரை காயப்படுத்தாத வார்த்தைகளும் மிகவும் அவசியம் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பார்த்தோம்னா இன்னொரு Twitter ல போட்டிருக்காங்க, பழனிகள் தயாரிக்கப்படுகின்ற பஞ்சாமிர்தத்திற்கும் அதே கம்பெனி தான் வந்து நெய் சப்ளை பண்றாங்க, அங்கு என்ன என்ன நடந்ததோ தெரியலன்னு சொல்லிட்டு இன்னொரு ட்வீட். அதுக்கு தமிழக அரசு தெளிவான ஒரு பதிலை கூறிவிட்டார்கள். பழனியில் தயாரிக்கப்படுகின்ற பஞ்சாமிர்தத்திற்கு ஆவின் நிறுவனம் தான், தமிழக அரசின் ஆவின் நிறுவனம் தான் நெய்களை கொடுக்கிறது என்று கூறிவிட்டார்கள். இது இன்னொரு விடயம் என்னவென்று கூறினோம் என்றால், எந்த நிறுவனத்தின் மீது குற்றம் சாட்டுகிறார்களோ அந்த ஏஆர் டைரி ஃபுட்ஸ் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, நாங்கள் கடந்த ஜூலையோடு Thiripathi க்கு அனுப்புகின்ற நெய்யினை நிப்பாட்டிட்டோம், எங்க நெய்யோட சாம்பிள்ஸ் எல்லா இடங்களும் இருக்கு, நீங்க எங்க வேணாலும் எடுத்து நீங்க செக் பண்ணிக்கலாம், நாங்கள் அதை பண்ணலைங்கிறாங்க.
இந்த விடயத்துல என்ன நடந்திருக்குங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். தற்பொழுது அரசியல் செய்வதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு கருப்பொருளாக Thiripathi Devasthanam மாட்டிக்கொண்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்க தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் குறைவு என்று தான் கூற வேண்டும். இந்த விடயத்தில் இன்னொரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. எப்போது Thiripathi தேவஸ்தானத்துல பாவாடைகளும், அதாவது கிறிஸ்தவர்களும் குல்லாக்களும், அதாவது இஸ்லாமியர்களும் நுழைந்தார்களோ அப்போ எல்லாமே கெட்டு போச்சுன்னாங்க. இது எவ்வளவு ஒரு வன்மையான பதிவு. Thiripathi மலைக்குள்ளார ஒரு பைபிள் போக முடியாது தெரியுமா? அதை வைத்திருந்ததற்காக அங்கு பணிபுரிகிற கணவன் மனைவி இருவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது பத்திரிகை செய்தியாக வந்தது, மறந்துவிட வேண்டாம். மிகவும் கவனமாக அது முழுக்க முழுக்க ஒரு இந்துக்களுடைய ஆன்மீக நகரமாகத்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த Laddu தயாரிக்கிறது என்ன நடந்ததுங்கிறது அங்க இருக்கவங்களுக்கு தான் வெளிச்சம். ஏன்னு கேட்டா டெண்டர் கொடுத்தது, Laddu தயாரிக்கிறது, நெய்யை வாங்குறது, அங்க பணிபுரிகிறது, அங்க பூஜை செய்கிறது எல்லாமே வைணவர்கள் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. வைணவ பிராமணர்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு மிகப்பெரிய ரகசியம் தான் இது. அது என்ன நடந்தது, கடவுளுக்கு இந்த துரோகத்தை செய்தவர்கள் யார் என்று அந்த கடவுள் தான் கண்டுபிடிக்க வேண்டும். அங்கு என்ன நடந்தது என்று அங்கு பணிபுரிவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். Andhra அரசாங்கம் இதில் அரசியல் செய்யாமல் தீவிரமாக இறங்கி ஆராயுமேயானால் சரியான குற்றவாளிகள் பிடிபடுவார்கள். எப்பொழுது அரசியல்வாதிகளின் அரசியல் விளையாட்டுக்கு ஒரு பகடையாக கடவுள்கள் பயன்படுத்தப்படுவது நிற்குமோ அன்றுதான் மக்களுக்கான சமநீதியும் சமூக சமத்துவமும் கிடைக்கும் என்பது உண்மை. Thiripathi தேவஸ்தானத்தில் நடந்திருக்கின்ற இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்ற நேரத்தில் இதில் மிகச்சரியான ஒரு ஆய்வறிக்கையும் மிகச்சரியான ஒரு முடிவும் எட்டப்பட வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம் மட்டுமல்ல, இந்தியா முழுமையும் இருக்கின்ற மக்களுடைய எண்ணம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கின்ற இந்துக்களுடைய எண்ணமாகவும் இருக்கிறது. இந்த விடயத்தில் எந்த விதமான லாப நோக்கங்களுக்கோ கசப்புகளுக்கோ தனிப்பட்ட விரோதங்களுக்கோ இடமளிக்காமல் நீதியானவற்றை செய்து சரியான குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட வேண்டும் என்பது மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.